ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் பயனடையும் வகையில் அவர்களுக்கு டிஜிட்டல் கல்வியை அறிமுகப்படுத்தி ஊக்கமளிக்க வேண்டும் என்ற உயரிய கொள்கையின் அடிப்படையில் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலமான 2011ஆம் ஆண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் 52 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயனடையும் வகையில் அவர்களுக்கு ரூபாய் 7322 கோடி மதிப்பீட்டிலே இந்த விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் கல்வி ரீதியிலான டிஜிட்டல் புரட்சிக்கு வித்திட்டது புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அண்ணா திமுக ஆட்சி. ஆனால் திமுக தேர்தல் அறிக்கை எண் 163 என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பள்ளி மாணவர்கள், அரசு கல்லூரி மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்குவோம் என்று கூறினார்கள். எடப்பாடியார் அவர் பல முறை கேட்டதற்கு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, நிதி நிலைமை சரியானவுடன் மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப கடல்ல பேனா வைக்க நிதி இருக்கு, கார் ரேஸ் விட நிதி இருக்கு, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கும் காய்ச்சினவருக்கும் வழங்குறதுக்கு நிதி இருக்கு, ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் பயனடைவதற்கு நிதி இல்லையா? மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் தங்கம் தென்னரசு என்ன சொன்னாரு, ஆரம்பத்துல 20 லட்சம் மாணவர்களுக்கு நாங்கள் லேப்டாப் வழங்குவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் தற்போது 10 லட்சம் மாணவர்களுக்கு, அதுவும் கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் வழங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க இந்த விடியா திமுக அரசு. மாணவர்களிடையே இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியை அறுவடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டும் ஆட்சி முடியும் தருவாயில் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் வழங்கி பள்ளி மாணவர்களை வஞ்சித்திருக்கிறது இந்த திமுக அரசு. மக்களும் மாணவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.